ஏப்பா ஒரு தப்பு பண்ணிட்டியே, என் மீது என்ன பிழை கண்டாயப்பா? வா ராமனின் வாலி கே கேட்கிறான், என் மீது என்ன பிழை கண்டாயப்பா? அதன் பிறகு அவன் கேட்கிற கேள்வி, நீ நாட்டில் ஒரு காரியம் செய்தாய், காட்டில் ஒரு காரியம் செய்தாய். நாட்டில் உன் அரசை உன் தம்பிக்கு விட்டு கொடுத்தாய், காட்டில் என் அரசை என் தம்பிக்கு விட்டு கொடுத்தாய். அட பாவி, ரெண்டு காரியம் மாத்தி மாத்தி செஞ்சிருக்கியே. நீ ஆள வேண்டிய அரசை யா உன் தம்பிக்கு கொடுத்தாய், நான் ஆள வேண்டிய அரசை என் தம்பிக்கு கொடுத்தாய். எப்படி காரியம் செய்திருக்கிறாய்? ஆனால் பரவாயில்லை, நீ புத்தி மாறி போயிட்ட. அங்கதான் வர்றான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம்.
முதல் பக்கத்துல என்ன இருக்கு, யார் இருக்கார்? மரியாதா புருஷோத்தம் எம்பெருமான் ராமன் படம் தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். இப்பயும் நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போகலாம், பார்லிமெண்ட்ல டேபிள்ல பார்க்கலாம். வந்து ராமன் படம் தான் கான்ஸ்டிடியூஷனோட முதல் பக்கத்துல இருக்கு. ஆனால் இந்த vairamuthu எம்பெருமான் ராமனை மனநோயாளின்னு பேசியிருக்கான். எனக்கு புரியுது. ஏன்னா எல்லா இந்த திராவிடியன் ஸ்டாக்கும் ராமனை கண்டா அவங்களுக்கு என்ன, அறுபத்தி ஒன்பது எழுபதுல ஈவேரா யார் படத்தை செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடிச்சு ஊர்வலம் பண்ணார்? ராமன் படத்தை. ஏன் இவங்களுக்கு ராமன்ட்ட வழக்கே என்ன தெரியுமா? ராமன் என்று சொன்னால் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அந்த ஒரு இல்லில் இவங்களுக்கு வழக்கு பாக்கியா வரப்பு தகராறு. எவனா ஒரு புண்டாட்டியோட இருந்தா தானே. ஒண்ணுல இப்ப இந்த ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு. ஸ்ரீபெரும்புதூர்ல எம்பி யாரு? T R Baalu. T R பாலுவோட affidavit எடுத்து பாருங்க. இருபத்தி நாலு தேர்தல்ல டி ஆர் பாலு போட்டிருக்கிற அபிடவிட்ல முத பொண்டாட்டிக்கான சொத்துக்கள் பேன் கார்டு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கான சொத்து PAN card. It's a crime. இப்ப இந்த பாரத தேசத்துல அந்த இருக்கிற அனாமலி இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். ஏன்னா ஒரு மதத்தை சேர்ந்தவன் நாலு கல்யாணம் பண்ணிக்கலாம், இன்னொரு மதத்தை சேர்ந்தவன் ரெண்டாவது பண்ணிண்டா குற்றம் அப்படின்னு இருக்கிறது. It's an anomaly, it has to be removed. அது வந்து பொது சிவில் சட்டம் வரும்பொழுது ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இந்த vairamuthu யாரு? மீ டூ குற்றவாளி. சின்மயி ஸ்ரீபாதா போன்றவர்கள் சமுதாயத்தால் மதிக்கப்படுகின்ற பெண்கள் பல பேர், not one R two, பல பேர் இந்த வைரமுத்துக்கு எதிராக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மீட்டூல. இருக்கிற ஆட்சி தத்தாரி அரசாங்கம், இந்து விரோத தீய அரசு. அதனால இன்னமும் vairamuthu மாதிரியான சமூக விரோத தீய சக்தி இன்னும் கைது செய்யப்படலை. அதுக்காக vairamuthu தப்பு பண்ணாதவன் இல்லை. ஆகவே எம்பெருமான் ராமனை எனக்கு பெரிய வருத்தமே, ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், உங்களுக்கு பெருமாள் பக்தி இருக்கான்னு கேட்கிறேன் நான் ஜெகத் ரட்சகனுக்கு. அந்த இடத்துல you should objected, நிறுத்துறா.
எம்பெருமான் ராமனை பேசக்கூடாது. இல்லைன்னா இவர் என்ன வைஷ்ணவர், இவர் என்ன பெருமாள் பக்தி இருக்கிறவர்? ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி, ஹிந்து விரோதி, சமூக விரோதி, பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய். அப்ப மனநோயாளி யாரு? வைரமுத்து மனநோயாளி. பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, சகோதரியை தவிர அம்மாவை தவிர இருக்கிற எல்லாரையும் தாயாக நினைக்கின்ற கலாச்சாரம் எங்களோடது. ஆனா நீ காமமுத்துவா இருக்கியே, உன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கே, அந்த தீய சக்தி காம வெறி கொண்ட வைரமுத்துவை ஏன் இன்னும் கைது பண்ணல இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசாங்கம்? It is to be removed. இருபத்தி ஆறு மே மாசம் இறுதியில இந்த தீய சக்தி வைரமுத்து கைது செய்யப்படுவான். ஏன்னா ஆண்டாள் நாச்சியார பேசினா நீங்க பாருங்க, எத்தனை கோடிக்கணக்கான மக்களை துன்புறுத்துறவன் மனசால. இந்த வைரமுத்துங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். ஆண்டாள் நாச்சியார வைரமுத்து பேசின நாலு நாள்ல எனக்கு சென்னையில இருந்து பார்த்தசாரதின்னு ஒரு நண்பர், அவர் போன் பண்ணி, சார் நீங்க மதுரை வரைக்கும் போய் டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்கள நீங்க போய் பார்க்கலாமா? ஏன்னா அந்த அம்மா நாலு நாளா சாப்பிடல, அன்ன ஆகாரம் இல்லாமல் என் தாயால் ஆண்டாள் நாச்சியார இப்படி ஒருத்தன் பேசிட்டானே அப்படின்னு உணவருந்தாம இருக்காங்க அவங்க. ஆனா பேசும்பொழுது இடையில புலம்பும் பொழுது சொல்கிறார், வந்து எங்க ராஜா மாத்திரம் தானே பேசினார் இந்த தீய சக்தி வைரமுத்த அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால ஒரு கால் நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க வந்து உணவு எடுத்துக்கலாம், இந்த she may give up fast அப்படின்னு சொன்னார். சரின்னு நான் போயிருந்தேன். அப்போ டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், நான் பிஹெச்டி பண்ணினதே ஆண்டாள் நாச்சியாரின் சரித்திரத்தில், அவர் வாழ்க்கையை பத்தி தான் நான் பிஹெச்டி வாங்கியிருக்கேன். ஆண்டாள் நாச்சியார் திருவரங்கம் போனதே இல்லை. I have done research on Andal. ஆனால் திருவரங்கத்துல ஸ்ரீரங்கத்துல தாசியா இருந்தார் ஆண்டாள். எவ்வளவு கேடு கட்டமா இந்த வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி ஹிந்து விரோதி. அது யோசிச்சு பார்க்கணும் நம்ம. இப்போ மதம் மாறலாம் ஒருத்தர், that's one's own preference and choice. Udhayanidhi மாறினார். ஏன்னா நான் சொல்லலை, இது என்னோட இது எதுவுமே இல்லை கருத்து. உதயநிதியே சொல்றார், நான் வந்து கிறிஸ்தவன், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர், I am a proud Christian. Let you be a proud Christian, why can't you allow us to be proud Hindus?
ஆனா அந்த உதயநிதி என்ன சொன்னாரு? ஹிந்து சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி கொல்லணும்னு. அதாவது ஒருத்தர் மதம் மாறினவர்னு ஆங்கிலத்துல ஒரு பழமொழி உண்டு, new converts are always fanatical. புதிதா மதம் மாறுறவன் மத வெறியோடு இருக்கான்னு. அந்த மாதிரி தான் வைரமுத்துக்கு ரிலேட்டிவே என்கிட்ட சொல்றாங்க, அண்ணன் வந்து நல்லா தான் இருந்தாரு, மதம் மாறினதுக்கு அப்புறம் இப்படி மாறிட்டாருன்னு. அதனால நான் சொல்றேன், எப்படி உங்களுக்கு உங்க கடவுள், நான் கேட்கிறேன், உங்க கிறிஸ்தவ நம்பிக்கைய காயப்படுத்த இந்த வைரமுத்துக்கு முதுகெலும்புண்டா? இஸ்லாமிய இத நம்பிக்கைகளை காயப்படுத்துவியா? ஹிந்து நம்பிக்கை எப்படிடா பண்ணுவேன்னு கேட்கிறேன் நான். எப்படிடா பண்ணுவேன்? எவ்வளவு பெரிய அயோக்கியம். அதனால இந்த அரசாங்கத்தை சொல்றேன்னா, if you don't arrest this anti Hindu so anti social element Vairamuthu, இதுதான் சப்ஜெக்ட். அடுத்த தேர்தலில் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறியணும்னு.